ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பத்தொன்பது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பிரத்யட்சப்படுத்துவதற்கான முயற்சி, அதாவது பாபாவை வெளிப்படுத்தும் முயற்சி. தாழ்ந்த நிலையிலிருந்து உயர்ந்த நிலை, அதாவது பாக்கியமற்றவர்களை பாக்கியசாலி ஆக்கக்கூடிய சிவபாபா கூறுகின்றார். நீங்கள் தன்னைத்தான் பாப்தாதாவுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பத்மாபதம் பாக்கியசாலி, உயர்ந்த ஆத்மா என்று அனுபவம் செய்கின்றீர்களா? யாருக்கு பக்கத்தில் யார் இருந்தாலும் அருகில் இருப்பவரின் குணம் தானாகவே சகஜமாக வந்துவிடும். எனவேதான் தொடர்பின் பாதிப்பு அவசியம் ஏற்படுது அப்படின்னு சொல்லப்படுது. ஆத்மாக்கள் நீங்கள் உங்களில் யார் சதா பாப்தாதாவுக்கு அருகில் சிரேஷ்டமான தொடர்பில் இருக்காங்களோ அவங்களுடைய குணம் மற்றும் சமஸ்காரம் கட்டாயம் பாப்தாதாவை போன்றுதான் இருக்கும். நிரந்தரமாக பாப்தாதாவின் தொடர்பில் இருக்கும் குழந்தைகளாகிய நீங்கள் தனக்குள் சதா ஆன்மீக நிறம் பதிந்திருப்பதை அனுபவம் செய்கிறீங்களா? குழந்தைகள் சதா ஆன்மீக நிறத்தில் நிறைந்திருக்கும் ஆத்மா என்று தன்னை புரிந்து கொண்டிருக்கிறீர்களா? எப்படி ஸ்தூலமான நிறம் தெளிவாக தெரிகின்றதோ அதே போல தீய தொடர்பில் உள்ளவர்களின் மாயையினுடைய நிறத்தையும் மறைக்க முடியாது. சொல்லுங்க, தென்படுறது இல்லையா? குழந்தைகள் ஆமாம் அப்படின்னு தலையசைச்சு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆன்மீக தொடர்பில் இருக்கிறவங்களுடைய ஆன்மீக நிறமும் அனைவருக்கும் தென்படணும். இவங்க ஆன்மீக தொடர்பில் இருக்கிற ஆத்மாக்கள் என்பது யார் பார்த்தாலும் தெரியணும். அப்படி அனைவருக்கும் தென்படுகின்றதா? இன்னும் மறைவாகத்தான் இருக்கீங்களா? இந்த ஆன்மீக நிறம் மறைவாகவே இருக்க வேண்டுமா என்ன? எப்பொழுது வெளிப்பட போகுது? கடைசியில தான் வெளிப்பட வேண்டுமா? அந்த தேதி என்ன? பிரத்யட்சத்தாவின் ஆதாரத்தில் தான் அனைவருடைய கடைசி தேதி இருக்கும். நாடகத்தின்படி சிரேஷ்ட ஆத்மாக்கள் உங்களுக்கும் பச்சாதாபத்திற்கும் சம்பந்தம் இருக்கு. ஆத்மாக்கள் எதுவரையில் பச்சாதாபப்படவில்லையோ அதுவரையில் முக்திக்கான ஆஸ்தி அடைய முடியாது.
யார் நிமித்தமாக இருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட தான் கேட்பாங்க இல்லையா? நிமித்தமானவங்க யாரு? நீங்கள் அனைவரும் தானே. இப்போ உங்களுக்கு முன்னால் உங்களுடைய சம்பூர்ண ரூபம் பிரத்யட்சம் ஆகலை அப்படின்னா மற்றவங்களுக்கு முன்னால் எப்படி பிரத்யட்சம் ஆவீங்க? என்னுடைய சம்பூர்ண ரூபம் எனக்கு தெளிவாக தென்படுது அப்படின்னு சொல்கிறவங்க கையை உயர்த்துங்க. சம்பூர்ண நிலை என்ன அப்படிங்கிறத ஞானத்தின் மூலமாக அனைவரும் தெரிஞ்சிருக்கீங்க. ஆனால் தன்னை என்ன புரிஞ்சிருக்கீங்க? அருகாமையில் இருந்தால் அவருக்கு சமான் ஆக வேண்டும் அல்லவா? தன்னுடைய சம்பூர்ண நிலை தென்படுதா? நான் யார்? இந்த கேள்விக்கு விடை காணவில்லையா? கல்பத்துக்கு முன்பு நான் என்னவாக இருந்தேன் என்ற தன்னுடைய சம்பூர்ண நிலையை மறந்து விட்டீர்களா? பிறருக்கு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கான விஷயத்தை நினைவுபடுத்துகின்றீர்களா? இதற்கு முன்னால் எப்போ சந்திச்சாங்க அப்படின்னு முதல் முறையா வரவங்க கிட்ட கேட்டிருக்கீங்க இல்லையா? பிறருக்கு கல்பத்தின் முன்னரான நினைவை ஏற்படுத்தக்கூடியவங்களுக்கு நினைவு தானாகவே இருக்க வேண்டும் இல்லையா? கண்ணாடி தெளிவாக இல்லையா? கண்ணாடி தெளிவாக இருந்தால் எது எப்படியோ அப்படியே தென்படும். அனைவரிலும் சிரேஷ்டமான ஆத்மா, விசேஷமான ஆத்மா தன்னுடைய சிரேஷ்ட நிலையை தன்னால் பார்க்க முடியவில்லையா? நிமித்தமாக இருக்கும் சிரேஷ்ட ஆத்மாக்கள் தன்னுடைய சிரேஷ்ட நிலையை தெளிவாக பார்க்கணும். இதுதான் விநாசத்திற்கான நேரத்தை அளக்கும் அளவுகோல். விநாசத்திற்கு இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குது என்பதை இப்பொழுது கூறவும். நேரம் நெருக்கத்தில் இருக்கின்றதா அல்லது தூரத்திலா? இன்று சத்குருவார் என்று வதனத்தில் ஆன்மீக உரையாடல் நடைபெற்றது. என்ன உரையாடல் நடைபெற்றது? தற்பொழுது நம்பர்வார் முயற்சியாளர்களின் முயற்சி எந்த அளவு நடந்து கொண்டிருக்கு, இதில் என்ன ரிசல்ட் வெளிப்பட்டிருக்கும்? முதல் கேள்விக்கான ரிசல்ட் இதில் ஐம்பது சதவீதத்தை விட அதிகம் வெளிப்படலை. அந்த முதல் கேள்வி என்ன? இந்த ஆண்டிற்கான மகத்துவத்தை கேட்டீங்க, அதற்கான வழியும் கொடுக்கப்பட்டது. இந்த ஆண்டு நினைவு யாத்திரையில இருந்து அல்லது அவ்யக்த ஸ்திதியில இருந்து வரதானத்தை பிராப்தியாக அடையிறீங்களா?
ஆகையினால கொடுக்கப்பட்ட வழிப்படி வருடத்தின் ஆரம்பத்திலேயே கவனம் மற்றும் ஸ்திதி இருந்ததா? அது இப்பொழுதும் இருக்குதா? நிலை மற்றும் அனுபவத்தில் வேறுபாடு இருக்குதா? அனைத்து சேவை நிலையத்திலும் கவர்ந்திழுக்கும் வாயுமண்டலம் உங்கள் அனைவரையும் கூட கவர்ந்து இழுக்குது இல்லையா? சேவை செய்து கொண்டே அந்த நிலையை அடைய முடியாதா? இந்த கேள்விக்கு பதில்தான் ஐம்பது சதவீதத்தை விட குறைவு என்று பாபா கூறுறாங்க. இரண்டாவது கேள்விக்கு ரிசல்ட் அறுபது சதவீதமாக இருந்துச்சு. அது என்ன கேள்வி? சேவைக்கான ஊக்கம் உற்சாகத்திற்கான ரிசல்ட் மிகவும் நன்றாக இருந்தது. ஆனால் சமநிலை இல்லை. சமநிலை சரியாக இருந்ததுன்னா விரைவாக மாஸ்டர் வெற்றியாளராகி தன்னுடைய பிரஜைகள் பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் அளித்து இந்த துக்கமான உலகத்திலிருந்து அவங்களை விடுபட செய்ய முடியும். இப்போ பக்தர்களுடைய கூக்குரல் அருகாமையில் தெளிவாக கேட்கல. ஏன்னா உங்களுக்கு தன்னுடைய நிலையே இன்னும் தெளிவாகலை. இதுதான் இரண்டாவது கேள்விக்கான ரிசல்ட். மூன்றாவது கேள்வி, தொடர்பு சம்பந்தத்தில் நீங்கள் தனக்குத்தானே திருப்தி மற்றும் பிற ஆத்மாக்கள் எந்த அளவு திருப்தியாக இருக்கிறாங்க உங்ககிட்ட, சேவையிலும் குடும்பத்திலும். சேவை நிலையம் கூட குடும்பம் தானே. குடும்பத்தில் சேவையில் எந்த அளவு திருப்தி இருந்தது? இதில் மிக சிலரே தேர்ச்சி அடைந்தாங்க. அதிகமானவங்க ஐம்பதுக்கு ஐம்பது சதவீதமாக இருந்தாங்க. இந்த மூன்று கேள்விகளுக்கும் நடக்கக்கூடிய ஆண்டின் ரிசல்ட் தெளிவாக இருக்கா? இந்த ஆண்டு விசேஷமான வரதானத்தை அடையலாம் என்று கூறியிருக்கிறார்கள் இல்லையா? ஆனால் ஒரு மாதத்தை விசேஷமான மாதமாக கருதி கவனம் வைக்கிறீங்க. பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நேரத்தின் பிரகாரம் வரதானி வருடத்தை மறந்துடுறீங்க. ஆகினால எவ்வளவு முடியுமோ இந்த வரதான வருடத்தில் வரதானங்களை அடைவதற்கான நினைவில் இருந்தீர்களே ஆனால் சகஜமாக வரதானங்களும் கிடைக்கும். ஒருவேளை மறந்துட்டீங்கன்னா தடைகளையும் அதிகமாக எதிர்நோக்க வேண்டி வரும். ஆகையினால் நாலாபுறமும் இருக்கக்கூடிய அனைத்து பிராமண ஆத்மாக்களுக்கும் வரக்கூடிய அனைத்து விதமான தடைகளையும் அகற்றுவதற்காக எப்படி நினைவினுடைய ஆர்வத்தை அக்னி சொரூபமாக வச்சிங்களோ அதே போலவே அவ்யக்த சூழ்நிலையை உருவாக்கணும். ஒரு பக்கம் வரதானம், இன்னொரு பக்கம் தடைகள், இரண்டிற்கும் ஒன்றுக்கொன்று சம்பந்தம் இருக்கு. தனக்கு மட்டும் தடைகளை அழிப்பவராக இருந்தால் மட்டும் போதாது. தன்னுடைய பிராமண குலத்தில் உள்ள பிற ஆத்மாக்களும் தடைகளை அழிப்பதற்கு சகயோகியாக ஆகும்.
அந்த அளவு வேகத்தை அதிகப்படுத்துங்க. இடையிடையே நாளாக நாளாக வேகத்தை குறைச்சிடுவீங்க. ஆகையினால வெளிப்படுத்துவதிலும் கூட நாடகத்தின்படி நேரமாகுது. அப்பொழுதுதான் தன்னையும் கூட பிரத்யட்சப்படுத்த முடியும். தனக்குள்ள சர்வ சக்திகளையும் பிரத்யட்ச ரூபத்தில் அனுபவம் செய்யுங்க. ஒன்றிரண்டு சக்திகள் மட்டுமல்ல, அனைத்து சக்திகளையும் அனுபவம் செய்யவும். சர்வ சக்திவானுடைய குழந்தை ஒன்றிரண்டு சக்திகளின் குழந்தை அல்ல. நல்லது. மாஸ்டர் ஆனந்த கடல், மாஸ்டர் ஞானம் நிறைந்தவர், மாஸ்டர் வெற்றியாளன், மிக உயர்ந்த சதா ஆன்மீக தொடர்பின் நிறத்தில் இருக்கக்கூடிய விசேஷமான ஆத்மாக்களுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் வணக்கம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் வணக்கம் கூறுவோம். இந்த முரளியின் விசேஷமான விஷயங்கள் எப்படி கெட்ட தொடர்பில், அதாவது மாயையினுடைய தொடர்பில் இருக்கும் ஆத்மாக்களின் கலரை மறைக்க முடியாதோ, அதே மாதிரி சிரேஷ்டமான தொடர்பில் இருப்பவருடைய ஆன்மீக நிறமானது தென்படணும். இவங்க ஆன்மீக தொடர்பில் உள்ளவர்கள் என்று யார் பார்த்தாலும் தெரிந்து கொள்ள வேண்டும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.